அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து எக் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதங்க விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கோங்க. மசாலா தண்ணி கலக்கி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அவிச்சு வச்ச முட்டையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா மல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முட்டை கிரேவி ரெடி. இதை சாதத்தில் வச்சும் சாப்பிட்லாம், சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.